அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல் குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி அறுபதாவது வசனத்தில் கூறப்படுவதாவது: என் இறைவா, இறந்தோரை நீ எவ்வாறு உயிர்ப்பிக்கின்றாய் என்பதை எனக்கு காட்டுவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடம் கேட்டபோது அல்லாஹு கூறுகின்றார், நீர் நம்பிக்கை கொள்ளவில்லையா என்று இறைவன் இப்ராஹிம் நபி அவரிடத்தில் கேட்டார். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள், அவ்வாறு இல்லை யா அல்லாஹ், மாறாக எனது உள்ளம் அமைதி உறவே, அதாவது அமைதி பெறவே என்றார்கள். அதற்கு அல்லாஹு கூறினான், நான்கு பறவைகளை பிடிப்பீராக, அவற்றை துண்டு துண்டாக வெட்டி உம்மிடம் வைத்துக் கொள்வீராக என்று அல்லாஹு கூறினான். பின்னர் அவற்றில் ஒரு பகுதியை ஒவ்வொரு மலையின் மீதும் வைப்பீராக என்று அல்லாஹு கூறினார். பின்னர் அவற்றை அழைப்பீராக, அதாவது அந்த புறா அந்த புறா என்று வைத்துக் கொள்வோம், அந்த புறாக்களை அழைப்பீராக. புறா என்று கூறப்படவில்லை, அந்த பறவைகளை அழைப்பீராக, அவை உம்மிடம் விரைந்து வரும் என்று அல்லாஹு கூறுகின்றான். ஏனென்றால் அல்லாஹு மிக மிகைத்தவன், ஞானமிக்கவன் என்பதை அறிந்து கொள்வீராக என்றும் அல்லாஹு இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் இறைவன் கூறினான். இந்த வசனம் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி அறுபதாவது வசனத்தில் கூறப்படுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.